ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நாம் பார்த்துட்டுருக்கிறது சந்நியாசமும் சாதுர்மாசியமும் இந்த தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, mahaperiyava ஒரு இடத்துல சந்திரமௌலீஸ்வர பூஜை நடத்திட்டு இருக்கார். எங்கே? Kanchi மடத்தில் சந்திரமௌலீஸ்வர பூஜை நடத்திட்டு இருக்கார். அங்கே ஒரு பெண்மணி கழுத்தில் அணிஞ்சிருந்த சங்கிலி காணப்படுது. யாரோ எடுத்துட்டா, யாரோ எடுத்துட்டா. இப்போ இந்த காலம் அப்படின்னா சிசிடிவிலாம் உண்டு. அதில் ப்ளே பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும், ஜூம் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும், யார் எடுத்தா எல்லாம் ட்ரேஸ் பண்ண முடியும். அந்த காலத்தில் ஒன்றுமே கிடையாது. பக்கத்தில் இருக்கிறவா என்ன சத்தம் போடுற, சத்தம் போடாமல் இருக்கணும், சத்தம் போடாமல் இருக்கா. பூஜை முடிஞ்சு கொடுத்து Periyava முடிச்சுட்டு ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு Periyava தீர்த்த பிரசாதம் கொடுக்குற. Periyava தீர்த்த பிரசாதம் அவ்வளோ விசேஷம். இந்த உத்தரிபத்தெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். ஏன்னா Periyava இருக்கிற இடத்துலேருந்து யாரும் பக்கத்தில் வந்துடக்கூடாது, Periyava கிட்ட நெருங்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தீர்த்தம் கொடுக்குற உத்தரணியோட நீட்டு நீளம் அவ்வளோ பெருசாக இருக்கும். தீர்த்தம் கொடுத்துட்டுருக்க mahaperiyava எந்த இடத்துல சந்திரமௌலீஸ்வர பூஜை பண்ணினாலுமே, எந்த இடத்துல வழிபாடு பண்ணினாலுமே அந்த தீர்த்த பிரசாதம் முதலில் யாருக்கு கொடுக்கப்படும் என்றால் பெண்களுக்கு கொடுக்கப்படும். லேடிஸ்லாம் வரிசையில் வச்சுருக்க வந்துட்டுருக்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மடிசார்லேயே வருவாள், மடிசார்லேயே வருவாள். மடிசாரில் கிட்ட தான் சில சமயம் கொடுப்பா தீர்த்தமே. ஆண்கள்னால் பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கணும். பெண்கள் வரிசையில் வந்துட்டுருக்க. அப்படி வருகிற போது ஒரு குறிப்பிட்ட பெண்மணி தீர்த்தத்துக்காக அப்படி கையை நீட்டுற Periyava கிட்ட. Periyava அந்த பெண்மணியை கொஞ்சம் இங்கே ஓரமாக நின்றுக்கோ அப்படிங்கிற, பக்கத்து இட இங்கே ஓரமாக நின்றுக்கோ அப்படிங்கிற. பெண்மணிக்கு திகைப்பு.
என்னடா நம்மளை ஓரமாக நிற்க சொல்கிறா? அந்த பெண்மணி ஓரமாக நிற்கிறா, எதுவும் வெளியில் காமிச்சிக்கல, சாதாரணமாக இருக்குது. வரிசையாக மற்ற பெண்கள்லாம் வந்துட்டு இருக்கா, எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கா, எல்லாம் தீர்த்தம் கொடுத்து வாங்கிட்டு போயின்னு இருக்கா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஒரு பெண்மணி அந்த வரிசையில் வர்றா இல்லையா, அந்த பெண்மணிக்கு தீர்த்தம் கொடுக்குற போது அந்த பெண்மணி கையை நீட்டுற. அப்போ அந்த பெண்மணியை நிற்க சொல்லிட்டு, ஏற்கனவே ஓரமாக நிற்கிறா இல்லையா ஒரு பெண்மணி, Periyava நிற்க சொல்லியிருக்கா இல்லையா, அந்த பெண்மணியை பார்த்து சொல்கிறாளாம், அந்த சங்கிலியை இவாக்கிட்ட கொடுத்துரு, அந்த சங்கிலியை இவாக்கிட்ட கொடுத்துடு அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சங்கிலியை தொலைச்சிட்டு காணா போயிடுத்துன்னு என் சங்கிலியை காணலையேன்னு கதறின பெண்மணி Periyava ளுக்கு முன்னாடி தீர்த்த பிரசாதம் வாங்குவதற்காக நின்று கொண்டிருக்கிறார். Periyava ஏற்கனவே ஒரு பெண்மணி நிற்க வச்சிருக்காரே, அந்த பெண்மணி யாரு? அந்த சங்கிலியை நைஸ லவுட்ன பெண்மணி, அபகரித்த பெண்மணி. சொன்ன உடனே இந்த பெண்மணி கொஞ்சமும் யோசிக்கலை. என்ன சொல்கிறது mahaperiyava, mahaperiyava பூஜை தான் பண்ணிட்டு இருக்கார், இங்கே என்ன நடக்கிறது எதையுமே பார்க்கல. அவருடைய பார்வை இந்த இடத்துக்கு வரவே வராது. அதுவும் இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடம். இந்த மகா ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சிட்டாரே, இந்த செயினை நாம் எடுத்து அதை கண்டுபிடிச்சிட்டாரே, இவ்வளோ பதுவிஷாக கேட்குறாளே mahaperiyava, ரொம்ப பதுவிஷாக கேட்குற, அந்த செயினை இந்த அம்மா கிட்ட கொடுத்துரு, நீ தானே திருடின, நீ ஏன் திருடின அப்படிலாம் கேட்கல Periyava. பாருங்கோ, அந்த இடத்துல மற்றவர்களுடைய கவனம் இந்த பெண்மணி மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எக்ஸ்போஸ் ஆகிடுவா இல்லையா, பாவம் எந்த ஒரு பெண்மணியோ இவ திருடிட்டாங்கிறது எக்ஸ்போஸ் ஆகிடும். அதனால் சத்தமிடாமல் இந்த சங்கிலியை வாட்ட கொடுத்துரு அப்படிங்கிற. அந்த பெண்மணி என்ன பண்ணுற, இந்த முந்தா நாள் முடிஞ்சு வச்சுருக்க சங்கிலி எடுத்து இந்த பெண்மணிட்ட கொடுக்குற. இந்த செயினை தொலைச்ச பெண்மணி கத்தினாலே என் செயினை காணலைன்னு கண்களில் ஜலத்தோட Periyava ளை பார்த்து கையெடுத்து கும்பிட்றா. தன்னோட நன்றியை எப்படி சொல்கிறா? கண்ணீரால் சொல்கிறா. இந்த இடத்துல சத்தமிடாமல் இருன்னு சொன்னோன்னே சத்தமிடாமல் இருக்க ஆரம்பிச்சுட்டா. அந்த செயின் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, தீர்த்த பிரசாதமாங்க பக்தியோடு வந்திருக்கா. அந்த இடத்துல செயினை கொடுக்க சொல்கிற, செயின் கையில் போடுத்து கழுத்தில் போட்டுக்கிற. mahaperiyava சொல்கிறா அந்த பெண்மணிட்ட, உன்னோட உடைமைகளை நீ தான் பத்திரமா பாதுகாத்துக்கணும். இங்கே வந்த உடனே இந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுற இடத்துல இந்த செயின் காணா போச்சு, அதுக்கு பெரியவ தான் பொறுப்புன்னெலாம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்கிறார் பாருங்க, அதுக்கு பெரியவா தான் பொறுப்புலாம் சொல்லக்கூடாது, உன் உடமையை நீ தான் பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கும் தீர்த்தம் கொடுத்து இந்த பெண்மணிக்கும் தீர்த்தம் கொடுத்து, இனிமேல் ஜாக்கிரதை, இந்த மாதிரிலாம் இருக்காத சொல்லி Periyava அனுப்புகிறாளாம்.
ஒரு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கிற போது அந்த தெய்வத்தையே பார்த்து நடக்கின்ற போது இந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம் மகாபெரியவாளுக்கு எப்படி போச்சு? எப்படி இந்த மகான் தொலைச்சவ இவ, திருடினவ இவ, எப்படி Periyava கண்டுபிடிச்சார்? காமாட்சியோட அனுகிரகம், சந்திரமௌலீஸ்வரரோட அனுகிரகம். அதுதான் மகான்களுக்கு மிகப்பெரிய பலம். அது kanchi kamakoti peetham Acharyar அப்படின்னா சும்மா இல்லை. அவ மடியில் அம்பாள் வந்து உட்கார்வாளாம். காமாட்சி சின்ன குழந்தை ரூபத்தில் வந்து உட்கார்வாளாம். சில சமயங்களில் அந்த ஆச்சாரியர்களுக்கு அது தெரியும், குழந்தை காமாட்சி உட்கார்ந்துன்னு இருக்கா. பல சமயங்களில் ஆச்சாரியர்களுக்கு தெரியாதான், தன்னோட மடியில் குழந்தையா அம்பாள் உட்கார்ந்துன்னு இருக்கிறது தெரியாதான். சந்திரமௌலீஸ்வர பூஜையோட விசேஷங்கிறது அப்படி. அந்த இடத்துல போய் உட்கார்ந்தோம் அப்படி, எந்த இடத்துல பூஜை நடந்தாலுமே, எந்த கோவிலாக இருந்தாலுமே, எந்த வழிபாட்டு தலமாக இருந்தாலுமே சரி, நம்மெல்லாம் அங்கே பூஜை நடக்கிறது அப்படின்னா அந்த பூஜையில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அந்த பூஜையில் மட்டும்தான் நமது கவனம் இருக்கணும். அந்த பூஜையில் உட்காந்துண்டு நமது கஷ்டங்கள், நம்ம ஏதோ தொலைச்சதை, நம்ம நிம்மதி போனதை, இதெல்லாம் நாம் அங்கே நினச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் அந்த இடத்துல போய்? எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துல என்ன கடைப்பிடிக்கப்படுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல நம்ம நடந்துக்கணும். அதான் முக்கியம். அது நாளைய நிகழ்ச்சியிலும் சந்நியாசமும் சாதுர்மாசியம் தொடர்பான ஒரு சம்பவத்தை பார்க்கலாம் அடுத்த நிகழ்விலே. நன்றி, வணக்கம்.